வணக்கம், நான் Daniel Kumar, law of attraction coach. நான் உங்களுக்கு கடந்த வீடியோ, அதாவது zen கதைகள் என்ற அறிமுக வீடியோவிலே கூறியிருந்தேன். நான் தொடர்ந்து zen கதைகள் கூறி வருவதாகவும் அதை மிக ஸ்லோவாக, அதாவது கெப் பிட்வீன் the words சொல்லுவாங்க, அதாவது வார்த்தைக்கு வார்த்தை இடைவெளி விட்டு கூறுவதாகவும் கூறியிருந்தேன். ஏனென்றால் அதை நீங்கள் நிதானமாக கேட்கும்போது அது உங்களை விழிப்புணர்வு நிலையிலே வைத்திருக்கும். அது மட்டுமல்ல, அந்த கதையின் ஆழமான கருத்து உங்கள் வாழ்க்கையை அமைதிப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். இதோ உங்களுக்கு அந்த கதை. ஒரு ஊரிலே ஒரு ஞானி வசித்து வந்தார். அவருக்கு ஒரு மகன் இருந்தார். அவர் ஒரு குதிரையை வளர்த்து வந்தார். அந்த குதிரை மகா சிறந்ததாகவும் வேகமாக ஓடக்கூடியதாகவும் பல வித்தைகள் செய்யக்கூடியதாகவும் இருந்தது. ஆகவே அந்த கிராமத்தார் எல்லோரும் அந்த குதிரையை குறித்து சந்தோஷப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த ஞானியையும் அவர் மகனையும் கௌரவிக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ஒரு நாள் அந்த நாட்டின் ராஜா இவ்விடயத்தை கேள்விப்பட்டு உடனே அந்த ஞானியை பார்க்க வந்தார். அவர் அந்த ஞானியை பார்த்து, அந்த குதிரையையும் பார்த்து, அந்த குதிரை செய்யும் வித்தைகளையும் பார்த்து அவர் மகா சந்தோஷமடைந்து மிக பெருமதியான பொன் நாணயங்களை தருவதாக அந்த ஞானிக்கு கூறினார். ஆனாலும் அந்த ஞானி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் குதிரையை விற்கவும் இல்லை. மிக கௌரவமான முறையில் அதை ராஜாவுக்கு அவர் தெரிவிக்கக்கூடியவராக இருந்தார். ராஜா திரும்பி சென்று விட்டார். இதை கேள்விப்பட்ட ஊரார் எல்லாரும் அவரை கிண்டல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவர் புத்தியற்றவர், ஞானமற்றவர், இவர் முட்டாள் என்று அந்த ஞானியை பார்த்து கிராமத்தார் கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் அந்த குதிரையை பொண்ணுக்காக வித்திருந்தால் இந்த ஞானி பெரிய பணக்காரராக செல்வந்தராக வாழ்ந்திருக்க முடியும் என்றபடியால். ஆனால் இந்த ஞானியோ எதையுமே காதுக்கு வாங்கவில்லை. அவர் என்னாலும் போல் வளமையைப் போல் அவர் வாழ்ந்து வந்தார்.
திடீரென்று ஒரு நாள் அந்த குதிரை துளைந்து விட்டது. இதை கேள்விப்பட்ட ஊராரார் எல்லோரும் திரும்பியும் அந்த ஞானியை பார்த்து கிண்டல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவரை முட்டாள் என்று கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த குதிரையை ராஜாவுக்கு கொடுத்து பொன் காசுகளை வாங்கியிருக்கலாம், இப்ப குதிரையையும் இழந்து விட்டார் என்று சொல்லக்கூடியவராக இருந்தார்கள். ஆனாலும் அந்த ஞானியோ இப்போது கூட மிக அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்கக்கூடியவராக இருந்தார். சில காலத்தில் அந்த குதிரை மற்றும் 20 காட்டு குதிரைகளோடு வரக்கூடியதாக இருந்தது. இப்ப அவருக்கு ஒரு குதிரை இருக்கு மற்றும் 20 காட்டு குதிரைகளையும் இருக்கு. இதை கண்டு கிராமத்தார் எல்லோரும் ஞானியை புகழ்ந்து பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள், சந்தோஷம் அடையக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஞானியோ மிகவும் சந்தோஷம் அடையவில்லை. அவர் வழமை போலவே வாழ்ந்து வந்தார். தன் குதிரையை தன் மகன் பழக்குவதைப் போலவே அடுத்த குதிரைகளையும் பழக்குவதற்கு அவர் கூறக்கூடியவராக இருந்தார். இப்போது தன் மகன், ஞானியின் மகன், மற்ற குதிரைகளையும் பழக்கி கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு நாள் காட்டுக்குதிரை மும்முரமாக ஓடியதால் தன் மகன் விழுந்து காலை உடைத்து விட்டார். கால் உடைந்து விட்டது. அப்பொழுது இந்த கிராமத்தார் எல்லோருமே இந்த ஞானியை பார்த்து, இவர் ஒரு முட்டாள், இவர் இந்த 20 குதிரைகளுக்கு ஆசைப்பட்டு பேராசை பிடித்த இவர் இந்த குதிரைகளை பழக்க போயிட்டு தன் மகனின் காலை கூட உடைந்து விட்டது. இப்பொழுது இந்த குதிரையை பழக்கையும் முடியாது, குதிரை சாகசங்களை செய்யவும் முடியாது. ஏனென்றால் ஞானிக்கும் வயதாகிவிட்டது, அவர் மகனும் காலுடைந்து விட்டது என்று அந்த ஞானியை பார்த்து சிரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போது அந்த ஞானி இன்னும் அமைதியாகவே இருக்கக்கூடியவராக இருந்தார். சில காலத்திலே அந்த நாட்டிலே யுத்தம் ஒன்று வரக்கூடியதாக இருந்தது. அந்த யுத்தத்துக்காக ராஜா போர் வீரர்களை தயார் செய்யக்கூடியவராக இருந்தார். அந்த யுத்தத்துக்கு போர் வீரர்கள் போதாதபடியால் பலத்காரமான முறையில் எல்லா வீடுகளுக்கு சென்று 18 வயதுக்கும் 30 வயதுக்கும் இடைப்பற்ற ஆண் பிள்ளைகளை எல்லாம் ராஜா யுத்தத்துக்காக அழைத்து சென்றார். அப்போதோ இந்த ஞானியின் வீட்டுக்கு வந்தபோது அந்த ஞானியின் மகன் நொண்டி நொண்டி நடப்பதைக் கண்டு ராஜாவின் சேவகர்கள் அவரை யுத்தத்துக்கு அழைத்து செல்லவில்லை. இந்த யுத்தம் மும்முரமான போது யுத்தத்திலே பல இளைஞர்கள் இறந்துவிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதனாலே அந்த கிராமத்தார் அழுது புலம்பினார்கள். ஆனாலும் இந்த ஞானியினுடைய மகன் யுத்தத்துக்கு செல்லாதபடியால் அவங்கள் சந்தோஷமாக இருந்தார்கள். இதை கண்ட கிராமத்தார் திரும்பவும் ஞானியை புகழக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஞானியோ எப்போதுமே அமைதியாக இருந்தார். இதுதான் zen கதை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே. இந்த கதையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளும் பாடம் என்னவென்றால், நடப்பதெல்லாம் நன்மைக்கே. ஆகவே இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து நாங்கள் வாழ்க்கையை வாழும்போது எந்த சூழ்நிலையையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இருக்க வேண்டும். இது மிக முக்கியமானது. எந்த சூழ்நிலையையும் நாங்கள் நன்றி உணர்வோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஞானியின் கதையை எடுத்து பாருங்கள். அவருக்கு ஆரம்பத்தில் நல்ல குதிரை இருந்தது. அவர் நிதானமாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். அந்த குதிரையை ராஜா பொன் காசுகளுக்கு கேட்டபோது கூட அவர் அதை குறித்து மிக சந்தோஷமடையவில்லை. அவர் ராஜாவை கௌரவமான முறையிலே அனுப்பிவிட்டார். அதன்பின் குதிரை துளைந்து விட்டது. ஆனாலும் அவர் துக்கப்படையும் இல்லை, அமைதியாக இருந்தார். திரும்ப 20 குதிரைகள் கூடுதலாக கிடைத்தது. அப்போதும் அமைதியாக இருந்தார். தன் மகன் விழுந்த பிறகும் அமைதியாக இருந்தார். தன் மகன் யுத்தத்துக்கு செல்லாமல் காப்பாற்றப்பட்டார். அப்போதும் அவர் அமைதியாக இருந்தார். எல்லா சூழ்நிலைகளையும் அமைதியாக இருந்தால்தான் ஒரு ஞானியாக அல்லது லோ ஆஃப் அட்ராக்ஷனை நாங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி முழுமையாக ஆசைப்படுவதை மிக இலகுவாக அடையும் மனநிலை எங்களுக்கு கிடைக்கும். அதாவது எங்கள் மனது அமைதியாக மட்டுமல்ல, பாசிட்டிவாக மட்டுமல்ல, விழிப்புணர்வோடு இருக்கும். இந்த கதையை சரியாக புரிந்து கொண்டு நாங்கள் வாழ்க்கையை வாழ்வது மிக முக்கியம். அப்போதுதான் நாங்கள் விழிப்புணர்வோடு இருக்க முடியும், டென்ஷன் அற்ற நிலையில் இருக்க முடியும். இந்த கதை மிக முக்கியமானது. ஆகவே இதை நீங்கள் சரியாக கேட்டிருக்காவிட்டால் திரும்பியும் ஒரு முறை கேளுங்கள். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் இது போன்ற கதைகளை நாங்கள் காலத்துக்கு காலம் கேட்பதும் நல்லது. அது எங்களை திரும்ப திரும்ப அந்த விழிப்புணர்வு நிலையிலே கொண்டு வந்து வைத்துக்கொள்ளும். ஆகவே இதுதான் என்னுடைய முதல் கதை. நான் இன்னும் மிக ஆழமான விஷயங்களை கூட எதிர்காலத்தில் சொல்லக்கூடியவராக இருப்பேன். ஆகவே மற்றொரு அப்டேட்டுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.